அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 175 பில்லியன் டாலர் செலவில் ஏவுகணைகளிலிருந்து தங்கள் நாட்டை பாதுகாக்கும் பல்லடுக்கு மாடத்தை Golden Dome உண்டாக்குவதாக அறிவித்துள்ளார். முதற்கட்டமாக 25 பில்லியன் டாலர் அதற்கு ஒதுக்குவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் Space Force General Michael A Guetlein, Vice Chief of Space Operations, இதற்கு பொறுப்பாக இருந்து செயல்படுவார் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூ ஜெர்சி அளவுக்கே பரப்பளவு கொண்ட இஸ்ரேல் தங்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக அயன் டோம் ஐ கருத்தில் கொண்டு அதை போன்ற ஒன்றை தாங்கள் உருவாக்க வேண்டும் என்று ட்ரம்ப் விரும்புகிறார். அயன் டோம் இயங்கும் விதம் டிடெக்ட், ப்ரெடிக்ட், அசஸ், இன்டர்செப்ட் என்று கண்டறிதல், முன்னறிவித்தல், அளவிடுதல், இடைமறித்தல் என்ற நான்கு விதங்களில் அயன் டோம் செயல்படுகிறது. அதாவது 4 கிலோமீட்டர் முதல் 70 கிலோமீட்டர் வரையுள்ள சுற்றுப்பகுதிகளில் ராக்கெட் வருகிறதா என்பதை பார்த்து அது தாக்க முனையும் பகுதியை முன்னறிவிக்கும். பல்வேறு ராக்கெட்டுகள் வருவதாக இருந்தால் அவை தாக்கும் இடங்களுக்கும் அதனால் ஏற்படும் சேதங்களுக்கும் அளவிடும். கடல் அல்லது மக்கள் நெருக்கம் அதிகம் இல்லாத இடங்களில் தாக்க இருக்கின்ற ராக்கெட்டுகளை தவிர்த்து மக்கள் நெருக்கமாக வாழ்கின்ற பகுதிகளை நோக்கி வருகிற ராக்கெட்டுகள் பற்றிய தகவலை ஏவுகணை அமைப்புகளோடு பகிர்ந்து கொள்ளும். இந்த அமைப்பு 2011 முதல் இயங்கி வருகிறது. அதேபோல் கோல்டன் டோம்பும் pre launch, post base, mid course மற்றும் டெர்மினல் டிசென்ட் என்ற நிலைகளில் செயல்படும். ரொனால்டு ரீகன் 1989 1 முதல் 1989 வரைக்கும் அமெரிக்க அதிபராக இருந்தபோது முதன் முதலில் ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் இனிஷியேட்டிவ் அல்லது ஸ்டார் வார்ஸ் இது போன்ற அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் முடியவில்லை. ஆகவே இப்போது ட்ரம்ப் அதை உருவாக்க நினைக்கிறார். Northern American Aerospace Defense Command, NORAD என்ற அமைப்பு 1958ஆம் ஆண்டு முதல் இயங்கி வருகிறது. அவ்வப்போது நவீனமயமாக்குவது குறித்து அமெரிக்காவும் கனடாவும் பேசி வருகின்றன. கனடா பிரதமர் மார்க் கார்னி தன்னுடன் தொடர்பு கொண்டு பேசியதாக கூறிய டொனால்ட் ட்ரம்ப் கனடாவும் இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ள விருப்பம் தெரிவித்திருப்பதாக கூறினார். மீடியம், ஹை, எக்ஸ்ட்ரா ஹை என்ற மூன்று பிரிவுகளை டொனால்ட் ட்ரம்புக்கு காட்டப்பட்டதாக கூறும் செய்தியாளர்கள், அதில் அவர் ஹை என்ற பிரிவை தெரிந்து கொண்டுள்ளார். அதற்கு 30 பில்லியன் டாலர் முதல் 100 பில்லியன் டாலர் வரை செலவாகும். ஏற்கனவே அமெரிக்க இராணுவம் Patriot missile batteries, THAAD, Terminal High Altitude Area Defense, Aegis ballistic missile defense, மற்றும் கிரவுண்ட் பேஸ்ட் மிட்கோர்ஸ் டிஃபென்ஸ் ஆகிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருகிறது. ரஷ்யா மற்றும் சீனாவின் கருத்து. அமெரிக்காவின் இந்த அறிவிப்பை சீனா எப்படி பார்க்கிறது? அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு வான்வெளியில் தங்கள் அதிகாரத்தை நிலைநிறுத்துவதாக இருக்கும். தங்கள் உரிமையை நிலைநிறுத்தும் போது மற்ற நாடுகளின் உரிமையை பறிப்பதாக இருக்கக்கூடாது என்று சீனா தெரிவித்துள்ளது. ரஷ்யா இது அவர்கள் இறையாண்மை சார்ந்த விஷயம், அதில் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம், தங்கள் பாதுகாப்புக்கு இடையூறு இருக்கும் என்று நினைத்தால் செய்யலாம் என்று கூறியுள்ளது. 2019 ஜனவரிக்குள் இந்த Golden Dome முடிவடையும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தாலும் இதை போன்ற அமைப்பை உருவாக்க 7 முதல் 10 ஆண்டுகள் வரை பிடிக்கும் என்று கூறுகிறார்கள். இதை போன்ற உலக செய்திகளை தவறாடாதிருக்க தமிழ் பூமருடன் இணைந்திருங்கள்.